இது வந்து நாங்கள் வந்து எப்பவுமே இங்கே கல்லில் தான் அரைக்கிறோம். இப்போ நாங்கள் அரைச்சி அரைச்சி எங்களுக்கு பழகிருச்சு. உங்களுக்கு நீங்கள் புதுசாக அரைச்சிங்கன்னா கை எரியும், நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கோங்க. வணக்கங்க, hogenakkalலேருந்து நான் நித்யா பேசுகிறேன். ஏற்கனவே வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. நாங்கள் போட்டது மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், களி, கருவாடு எல்லாமே செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து கருவாட்டு குழம்பு எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்ச ஸ்டைலில் நாங்கள் இப்போ செஞ்சு காட்டுறோம். இப்போ தான் எல்லாம் மசாலா ஐட்டம் பாக்கெட்டே போட்டு போட்டு செய்கிறாங்க. அப்போ வந்து வர கொத்தமல்லி, இந்த சீரக மிளகு இதெல்லாம் அவங்களே மசாலா தயார் செஞ்சு செய்வாங்க. அந்த மாதிரி இப்போ செய்யலாம். இப்போ நம்ம வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன மசாலா தேவையோ அது பார்த்துக்கலாம். இது பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் கொத்தமல்லி எடுத்துக்கிறேன், வர கொத்தமல்லி. சீரக மிளகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 6-7 போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பந்தழை. இது எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுட்டு, இது வெங்காயம் ஒரு 150 கிராம் வெங்காயம், சின்னதாக இருந்தால் ஒரு 5 தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு 3 தக்காளி கூட போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு 5 தக்காளி, ஒரு 1.5 கட்டி பூண்டு போட்டிருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு புளி, கருவாடு பாருங்கள், இந்த கருவாடு தான் குழம்புக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து மசால் ரெடி பண்ணிக்கலாம். மசால் வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா இந்த வர கொத்தமல்லி, வரமிளகா, சீரக மிளகு, கொஞ்சமாக கருவேப்பந்தழை. இதுலேயே வந்து லைட்டாக நான் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் போட்டு அதிலேயே வறுத்துக்கணும். வறுக்கும் போதே பாருங்கள் மணமாக இருக்கும். மசாலா ஐட்டமே இந்த பாக்கெட் மசாலா எதுவுமே நம்ம ஆட் பண்ணாமல் நம்மளாக மசாலா தயாரித்து கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இறக்கிடலாம். விட்டா ரொம்ப கருகிரும். மணமாக சூப்பராக இருக்குது பாருங்க மசாலா இப்போவே. அடுத்தது நம்ம வெங்காய தக்காளி வதக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காய தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பந்தழை போடணும். கருவேப்பந்தழை நீங்கள் எவ்வளோ போட்டாலும் அது நல்லது தான் உடம்புக்கும். தக்காளி நம்ம கட் பண்ணி போட்டுடலாம், சீக்கிரம் வதங்கிக்கும்.
தக்காளியில் நான் இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் போடுவேன். பாருங்க, இதை எடுத்துகிட்டு போட்டுருங்க. மசாலா வெந்துட்டு இருக்கு, வெங்காய தக்காளி வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம புளி கழுவி ஊற வச்சுக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்குள்ள இது ஊறட்டும். அவ்வளோதாங்க, மசாலா வதங்கிருச்சு, வெங்காய தக்காளி வதங்கிருச்சு. இதையும் நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து கருவாடு வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து பாருங்கள், இந்த தலை, இந்த பெரிய நெத்திலி கருவாடு இது. இதில் வந்து இந்த தலை, இந்த வயிற்று பீஸு இதை பிச்சுட்டு இந்த இப்படி இப்படி தலையும் இந்த வயிற்று பீஸில் அழுக்கு இருக்கோ அதை பிச்சுட்டு இந்த இப்படி போட்டணும். க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம அலசி மசாலா அரைச்சிட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கருவாடெல்லாம் பாருங்க, தலையெல்லாம் பிச்சு சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுடுதண்ணி வச்சு இதை கழுவி அலசி போட்டுக்கலாம். வேணாம், மசாலாவில் வந்து இப்போ கல்லில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வந்து வறுத்து வச்ச அந்த கொத்தமல்லி, சீரக மிளகு, வரமிளகாய் இருக்குல்ல, இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். இது நல்லா கொஞ்சம் நைஸான பிறகு தான் நம்ம வெங்காய தக்காளி ஆட் பண்ணி அரைக்கணும். ஏன்னா எல்லாம் ஒட்டுக்கா போட்டால் அந்த வெங்காய தக்காளி போட்டால் இது நைஸ் ஆகாது. இதை ஃபஸ்ட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கொத்தமல்லி, சீரக மிளகு, வரமிளகாய் இது எல்லாம் வந்து வெங்காய தக்காளி போடுறதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைக்கும் போதே எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்க. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் நைஸ் ஆகாது, ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரமாட்டம் அரைக்கணும். நாங்கள் வந்து இதில் கல்லில் ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அரைப்போம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சாலும் அரைச்சிக்காங்க, ஆனால் கல்லில் அரைக்கிற மாதிரி டேஸ்ட் வராது. அரைக்கும் போதே பயங்கர கமகமான்னு மணக்குது. இப்போ இது வந்து கருவாட்டு குழம்புக்குங்கிறதுனால நான் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த அந்த அந்த பொருளை போடல. அதே நீங்கள் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கு இப்போ இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தால் அது கூட நீங்கள் சீரக மிளகு, இந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிங்கன்னா அது கூட நீங்கள் பட்டை, கிராம்பு, சோம்பு அதெல்லாம் நீங்கள் சேர்த்து அது கூட வறுத்துக்கோங்க. மட்டன் குழம்பு இப்படி அரைச்சி வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
அப்பப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிட்டு இருக்கிறேன். அப்போ தான் நைஸாக வரும். அவ்வளோதாங்க. இந்த கொத்தமல்லி சீரகமெல்லாம் வறுத்தோம்ல, அது வந்து கொஞ்சம் நைஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காய தக்காளி வதக்கி வச்சோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் வெங்காய தக்காளி இதெல்லாம் போட்டோன்னா இன்னும் மனம் பயங்கரமாக இருக்குது. மசால் வாசனையே அப்படியே கமகமன்னு தூக்குது. இது வந்து நாங்கள் வந்து எப்பவுமே இங்கே கல்லில் தான் அரைக்கிறோம். இப்போ நாங்கள் அரைச்சி அரைச்சி எங்களுக்கு பழகிருச்சு. உங்களுக்கு நீங்கள் புதுசாக அரைச்சிங்கன்னா கை எரியும், நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை நாங்கள் கல்லுலேயே அரைக்கலைன்னா கூட கல்லுலேயே கூட அரைச்சி வச்சுக்காங்க. ஆனால் கல்லில் அரைச்சி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், மசாலா ஐட்டமெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. மிளகாத்தூள், கொத்தமல்லி இதுதான் போட்டுக்கிறோம். அந்த மிளகாத்தூளெல்லாம் போட்டாலும் கலர் வந்து சிகப்பாக கொடுக்கும். அது இதுதான் நேச்சுரல் கலரு. பாருங்கள், இந்த மசாலா பாருங்கள், இதுதான் நேச்சுரல் மசால் கலரு. நம்ம மசாலா ஐட்டத்தை சேர்த்துனா கலரே ஒரு மாதிரி கலர் சிகப்பாக தெரியும். ஆனால் இது வந்து நாங்கள் அப்படி இல்லை, எல்லாமே நம்மளாக ஆட் பண்ணது. மசாலா ஐட்டமே எதுவுமே சேர்க்கலை. அதனால் இதுதான் ஒரிஜினல் மசால் கலரே. வீட்டில் நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம ரெகுலராக இந்த மாதிரி வைக்கிறது கஷ்டம்தான். நானே கூட மசாலா ஐட்டம் யூஸ் பண்ணி தான் பண்ணுறேன். ஆனால் இந்த மாதிரி ஏதோ ஒரு நாளைக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, மசாலா அரைச்சாச்சு. நம்ம எடுத்துடலாம் மசாலா. அவ்வளோதான், அரை மணி நேரத்துக்கு மேலே அரைச்சாச்சு. கல்லு கழுவுன தண்ணிங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதையும் நம்ம மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. மசாலா அரைக்கிற கேப்பில் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன் கருவாடு கழுவுறதுக்கு. இந்த கருவாடு வந்து இந்த சுடுதண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா வந்துடும், கொஞ்சம் கவுச்சி அடிக்காது. அலசி ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்காங்க. பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குது கருவாடு. அப்படியே அலசி மேலே அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா மண்ணெல்லாம் இருந்தால் கூட அது கீழே போகும். இப்போ கருவாடு கூட 2 கத்திரிக்காய் சேர்த்திக்காங்க, அது சூப்பராக இருக்கும். அது கத்திரிக்காய் இல்லாமல் நீங்கள் இந்த அவரைப்பருப்பு கத்திரிக்காய் கருவாடு அப்படி கூட போட்டு வைக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வைக்கலாம். நான் கத்திரிக்காய் கருவாடும் போட்டு வைக்கிறேன். நீங்கள் அது கூட அந்த அவரைப்பருப்பு போட்டு கூட வைக்கலாம், சூப்பராக இருக்கும்.
கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வந்து வானொலி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் ரெண்டு நான் கலந்து போட்டுக்கிறேன். கடுகு வெந்தயம் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் மட்டும் போட்டு வதக்கலாம். கருவாடு வந்து குழம்பு வெந்த பிறகு இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னே போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் போட்டாச்சு. கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிட்டு நம்ம அது கூடவே வந்து ஊற வச்ச புளியும் கரைச்சி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கல் கழுவுன தண்ணி தான். கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். அடுப்பு வேற எரிய மாட்டேங்குது, மழை சீசன் வேற, விறகெல்லாம் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. எங்களுக்கு மழை சீசன் வந்தாவே கஷ்டம்தான். இப்போ வந்து கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து புளியை ஆட் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி வெந்துருச்சு கத்திரிக்காய். இப்போ வந்து புளியை ஆட் பண்ணி கருவாடும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே புளி போட்டால் காய் வேகாது. வந்து கருவாடும் போட்டுக்கலாம். வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அந்த புளி பச்சை வாசம்லாம் போச்சுன்னா கருவாடு சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான், நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து புளி உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான், குழம்பு நல்லா ரெடி வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி அப்படியே இறக்கிடலாம். கருவாடு கத்திரிக்காய் எல்லாம் வெந்துருச்சு. குழம்பு பச்சை வாசம்லாம் அடங்கிருச்சு. அவ்வளோதான், நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, மணக்கு மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி. வேற பாத்திரத்துக்கு ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, களி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம மசாலா ஐட்டம் வந்து இப்போ பாக்கெட் மசாலா போடாமல் நம்மளாக தயாரித்து வச்ச குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.